நீரின்றி அமையாது உலகு. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம அந்த உலகத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி இல்லாமல் நம்மளால் வந்து எதுவுமே செய்ய முடியாது. இன்றைக்கி ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு அடிப்படை தேவையில் வந்து ரொம்ப உணவு, உடை, இருப்பிடம் இதெல்லாம் தாண்டி வந்து அந்த உணவுங்கிற விஷயத்தில் வந்து தண்ணீர் அப்படிங்கிறது வந்து இல்லாமல் நம்மளால் எதையுமே இன்றைக்கி செயல்பட முடியாது. உணவு இல்லாமல் கூட நம்ம வந்து உயிர் வாழ்ந்துடலாம், ஆனால் தண்ணீர் இல்லாமல் நம்மளால் வந்து உயிர் வாழ முடியாது. ஸோ அந்த தண்ணீரை பற்றின புரிதல் வந்து உங்கள் மக்களுக்கு வந்து நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து தெளிவுபடுத்த வேண்டியது இருக்குது. அதற்காக தான் இந்த வந்து வீடியோ வந்து நம்ம இன்றைக்கி வந்து பதிவு பண்ணுறோம். ஸோ அந்த தண்ணீர் அப்படின்னு நம்ம எடுக்கிறப்ப என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து உங்களுக்கு நான் என்ன ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, தண்ணீர் முதல்ல வந்து எங்கே வந்து உருவாகுது, எப்படியெல்லாம் இன்றைக்கி வந்து நம்ம தண்ணி வந்து நிறையா வந்து நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம், பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அந்த தண்ணி இருக்குமா, ரொம்ப நாளைக்கு இருக்குமா இருக்காதா, எதுவுமே தெரியாமல் நம்ம பயன்படுத்தி கொண்டே போயிட்டுருக்குறோம். ஸோ அதனால் வந்து இந்த தண்ணியை பற்றின விஷயங்களை வந்து நீங்கள் முதல்ல அந்த எங்கே உருவாகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பயன்படுத்துறது வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும். ஸோ அந்த தண்ணி உருவாகிற விதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து புவியியல் இதில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, மூணு விதமான முறையாக வந்து தண்ணி வந்து உருவாகுது. நம்பர் 1 என்ன சொல்லுவோம் அப்படின்னா வந்து மீட்டியோரிக் வாட்டர்னு சொல்லுவோம். அதாவது தமிழில் வந்து நம்மளுக்கு மழைப்பொழிவிலிருந்து கிடைக்கக்கூடிய தண்ணீர். இதுதான் வந்து முதல் முறையாக தண்ணி வந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஃபார்ம். ஸோ இது நம்பர் 1. ஸோ அந்த மழைப்பொழிவினால் கிடைக்கக்கூடிய வாட்டரை தான் நம்ம வந்து இன்றைக்கி ஸ்டோர் பண்ணி நம்ம நிறைய இடங்களில் வந்து பயன்படுத்துகிறோம். ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொனேட் வாட்டர் அப்படின்னு சொல்லுவோம். நாங்கள் ஜியாலஜிக்கல் டெர்மினாலஜியில் சொல்லுவோம். நம்ம தமிழில் என்ன புரிகிற மாதிரி சொல்லணும்னா பாறை இடுக்குகளில் உருவாகக்கூடிய தண்ணீர். ஸோ அந்த மழைப்பொழிவினால் வர்ற வாட்டர் என்ன ஆகும்னா, மழையில் பேஞ்சு அங்கே இருக்கக்கூடிய பாறைகள் வழியாக வந்து பெர்குலேஷன் ஆகி கீழே வந்து பாறை அடுக்குகளில் ஒரு பாறைக்கும் இன்னொரு பாறைக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அக்யூஃபயர் அப்படின்னு சொல்லுவோம், நீர் பிடிப்பு பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அக்யூஃபயரில் வந்து இந்த தண்ணீர் வந்து அப்படியே வந்து வாட்டராக வந்து நம்மளுக்கு வந்து ஸ்டோரேஜ் ஆகும். இதை வந்து வந்து கொனேட் வாட்டர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இது வந்து ஒரு இரண்டாவது விதமான தண்ணீர் உருவாகிற விதம். மூன்றாவது ஒரு மெத்தட் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜொனைல் வாட்டர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஜொனைல் வாட்டர் அப்படிங்கிறது என்னென்னா, பூமியோட ஆழமான பகுதிகளில் இருந்து வரக்கூடிய மேக்மான்னு நம்ம சொல்லுவோம். பாறை குழம்பு அது வந்து மேலே வர்றப்ப அதில் இருக்கக்கூடிய ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்து H2O சேர்ந்து பூமிக்கு அடியிலே வந்து வாட்டராக வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ இதுதான் வந்து நம்ம வந்து ஜொனைல் வாட்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து பூமியோட ரொம்ப ஆழமான பகுதிகளில் இருக்கும். நம்ம வந்து கிட்டத்தட்ட கிலோமீட்டர் கணக்கில் கூட அந்த இது வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ இந்த மூணு விதமான வடிவத்தில் தான் பார்த்திங்க அப்படின்னா தண்ணீர் அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து ஃபார்ம் ஆகிருக்கு.